அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனை இரண்டு நாட்கள் கஸ்டடியில் எடுத்த சிபிசிஐடி விசாரணைக்காக கஸ்டடியில் எடுக்க அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தடுப்பு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக ஞானசேகரனை முதல் கட்டமாக மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இது தொடர்பாக குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி தற்போது சிபிசிஐடி இரண்டு நாட்கள் விசாரணை செய்வதற்காக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனு மீதான விசாரணை நேற்று நடைபெற்றது. அந்த மனு விசாரணையின் அடிப்படையில் மனு மீதான விசாரணையின் அடிப்படையில் சிபிசிஐடியில் ஞானசேகரன் மீது பெண் கண் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்த நிலையில் இரண்டு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி சிபிசிஐடிக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஞானசேகரனை தற்போது இரண்டு நாட்கள் விசாரணையானது மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கின் விசாரணைக்கு பின்புதான் இந்த இந்த அடுத்த கட்ட நகர்வு என்ன அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும். ஏற்கனவே குற்றப்பத்திரிகையில் இவர் மீது பல்வேறு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ள நிலையில் இந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தற்போது சிபிசிஐடியும் விசாரணை தொடர்ந்து நடத்தி அதன் பின்பு இதற்கு உண்டான அடுத்த கட்ட நட நகர்வுகளை இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.